ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்தில் மணத்தக்காளி பழத்தை வந்து பறிக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். பாருங்கள், அழகாக வந்து கீரை வந்து நல்லா பசுமையாக வந்து வந்திருக்கு. ப்ளஸ் இந்த கீரையில் அம்மாங்கள்லாம் சொல்லி நம்ம கேட்டிருப்போம், கீரையை வந்து சாப்பிடு, வாயில் புண்ணு இருந்தாலும் சரி, இல்லை வந்து குடல் சம்மந்தப்பட்ட புண்ணு இருந்தாலும் சீக்கிரமாக வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவுமே உண்மையான ஒரு விஷயங்க இது. இந்த கீரை கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பழங்களையும் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்முடைய தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்புறம் இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா இம்யூனிட்டி பூஸ்டராகவுமே இது வந்து ஒர்க் ஆகும். அப்புறம் நல்லா டைஜஷனுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு நல்லது. அது இல்லாமல் இந்த கொழுந்து இலையெல்லாம் வந்து பறித்து கோலோடவே வந்து பறித்து எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மிளகு, ஜீரகம், இந்த பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு சளியாக இருக்கும் பொழுது வந்து கொடுப்பாங்க சூப் மாதிரி. அவ்வளோ சூப்பராக வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வளர்த்தக்கூடிய கீரை வகை வந்து இது. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து வேணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். Thank you.